الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனிதமிக்க அல் குர்ஆனிலே பல அற்புதங்கள் இருக்கின்றன. அந்த அற்புதங்களை முடிந்த அளவு குர்ஆனுடைய ஆரம்பம் முதல் ஒன்றன் பின் ஒன்றாக முன்வைப்பதே எமது நோக்கம். அல்லாஹு தாலா இந்த பயணத்தில் எமக்கு இஹ்லாஸையும் பூரண வெற்றியையும் தந்தருள்வானாக. இந்த அல் குர்ஆனுடைய அற்புதங்களிலிருந்து உலக மக்கள் பயனடைவதற்கு அல்லாஹ்வுடைய நல்லுதவி கிடைக்கட்டுமாக. அன்புக்குரியவர்களே, அந்த தொடரிலே அல் குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது சூரா அல் ஃபாத்திஹாவை அடுத்து சூரத்துல் பக்கராவுக்கு வரும் பொழுது இங்கு முதலாவது சம்பவமாக ஆதம் அலைஹி ஸலாத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் மிக அழகாக சூரா அல் பக்கரா 30ஆம் வசனம் முதல் 38ஆம் வசனம் வரும் வரைக்கும் அழகாக சொல்லியிருக்கிறான். அவற்றையே சிந்தனை கெடுப்பது எமது நோக்கமாகும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. And remember when your Lord said to the angels, Verily, I am going to place mankind generations after generations on earth. They said, Will you place therein those who will make mischief therein and shed blood, while we glorify you with praises and thanks and sanctify you? He, Allah, said, I know that which you do not know. இங்கு இந்த வசனத்தில் பாருங்கள். வ இத் கால, மேலும் வஇத் கால ரப்புக, உமது இரட்சகன் சொன்ன பொழுது, அதாவது இந்த சொன்ன நேரத்தை நபியே நீ ஞாபகப்படுத்தி பார் என்று அல்லாஹு தாலா திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய எல்லோருக்குமே இதனை ஒரு பாடமாக, படிப்பினையாக உலகத்தில் உள்ள இறை விசுவாசிகள் ஏனையோர்களுக்கும் ஒரு உபதேசமாக அல்லாஹு தாலா முன்வைக்கிறான். ஏனென்றால் சம்பவங்கள் கூறப்படுவதனுடைய நோக்கம் படிப்பினை பெறுவதுதான். அந்த வகையிலே வஇத் கால ரப்புக, மேலும் உமது இரட்சகன் சொன்ன பொழுது, லில் மலாயிகதி, வானவர்களுக்கு, இன்னி நிச்சயமாக நான், ஜாஇலுன் ஃபில் அர்லி, பூமியிலே ஆக்கப் போகிறேன், ஹலீஃபத்தன், பிரதிநிதியை. காலு, அவர்கள் சொன்னார்கள், வானவர்கள் சொன்னார்கள், அதாவது கேட்டார்கள், அத்தஜாலு ஃபீஹா மையுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, அதிலே குழப்பம் செய்யக்கூடிய மேலும் இரத்தங்களை ஓட்டக்கூடியவர்களையா நீ உருவாக்கப் போகிறாய்? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, மேலும் நாங்களுமோ உனது புகழை கொண்டு துதிக்கிறோம். வனுகத்திசு லக், உன்னை பரிசுத்தப்படுத்துகிறோம். கால, அவன் சொன்னான், அல்லாஹ் சொன்னான், இன்னி அலமு மாலா தஅலமூன, நிச்சயமாக நான் நீங்கள் அறியாதவற்றை அறிவேன் என்பதாக. இங்குதான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சத்துடைய நீண்ட வரலாற்று பயணத்திலே மற்றும் ஒரு அத்தியாயத்துக்கு வருகிறான். அதுதான் ஆரம்பத்திலே வானவர்கள் இருக்கிறார்கள், மனிதர்கள் என்ற ஒரு படைப்பு இல்லை. எனவே அல்லாஹு தாலா ஆலோசனை செய்கிறான். அதிலிருந்து நாங்கள் விளங்க வேண்டும், எந்த ஒரு நல்லொரு விடயமாக இருந்தாலும் மற்றவர்களிடத்திலே ஆலோசனை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எமக்கு பாடமாக இதிலிருந்து படிப்பித்து தருகிறான். அது மாத்திரமல்ல, இங்கு ஒரு வினா வருகிறது, வானவர்களுக்கு எப்படி தெரியும் மனித இனம் குழப்பம் செய்வார்கள், பூமியில் இரத்தங்களை சிந்துவார்கள் என்று எப்படி தெரியும்? மனித இனம் என்றே ஒன்று இருக்கவில்லை. அப்படியான நிலையிலே எப்படி அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்ற வினாவில் ஒரு கருத்தின்படி ஏற்கனவே ஜின்கள் பூமியில் வசித்து வந்தார்கள், அவர்கள் குழப்பம் செய்தார்கள். அந்த படைப்பை வைத்து, ஜின்கள் என்ற படைப்பு குழப்பம் செய்வதை வைத்து மனித இனமும் குழப்பம் செய்வார்கள், இரத்தம் ஓட்டுவார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள்.
சொல்லியிருக்கக்கூடும் என்ற விளக்கமும் இருக்கிறது, அல்லது அல்லாஹ் அறிவித்து கொடுத்திருக்க கூடும். அன்புக்குரியவர்களே, இந்த இடத்திலே அல்லாஹு தாலா மனிதனை பிரதிநிதி என்று சொல்லியிருக்கிறான். பூமியில் மனித பிரதிநிதி, அல்லாஹ்வுடைய சட்டங்களை அமுல்படுத்தக்கூடிய ஒரு பிரதிநிதியை இந்த பூமியில் உருவாக்குவதாக அல்லாஹு தாலா சொல்லியிருப்பது ஆழமான ஒரு விடயமாகும். அடுத்த வசனத்திலே وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. And he taught Adam all the names of everything. Then he showed them to the angels and said, "Tell me the names of these if you are truthful." இங்கு பாருங்கள், வஅல்லம, மேலும் அவன் படித்து கொடுத்தான், அல்லாஹ் படித்து கொடுத்தான், ஆதமுக்கு, அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பெயர் சொற்களையும். முதலாவதாக அல்லாஹு தாலா படித்து கொடுத்தது பெயர் சொற்களை தான், வினை சொற்களை அல்ல, அல்லது இடை சொற்களை அல்ல, பெயர் சொற்களை அல்லாஹு தாலா படித்து கொடுக்கிறான். அனைத்து குல்லஹா என்று வந்திருக்கிறது, அனைத்து பெயர் சொற்களையும், எதுவும் விடுபடவில்லை. சட்டி அகப்பை உட்பட அனைத்துமே படித்து கொடுத்ததாக தப்சீரில் நாங்கள் பார்க்கிறோம். சும்மா அல்லாஹும் அலல் மலாயிகதி, பின்பு அவன் அல்லாஹ் அதனை வானவர்களுக்கு அவற்றை எடுத்து காட்டினான், காண்பித்தான் அந்த பெயர் சொற்கள் அனைத்தையும். ஃபகால, மேலும் சொன்னான், ஆகவே சொன்னான், அம்பி ஊனி அஸ்மாயி பி அஸ்மாயி ஹாவுலாயி, நீங்கள் எனக்கு அறிவியுங்கள். வானவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், அம்பி ஊனி, எனக்கு அறிவியுங்கள், பி அஸ்மாயி ஹாவுலாயி, இவற்றுடைய பெயர்களை, இங்குத்தும் சாதிக்கீன, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். இங்கு அல்லாஹு தாலா ஆதத்துக்கு படித்து கொடுத்து விட்டு அந்த பெயர் சொற்களை எல்லாம் வானவர்களுக்கு எடுத்து காட்டி இவற்றுடைய பெயர்களை சொல்லுங்கள் என்று அவன் கேட்கிறான். அதுக்கு பின்னால் பாலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். They, angels, said, "Glorified are you. We have no knowledge except what you have taught us. Verily, it is you, the All-Knower, the All-Wise."
காலு, அவர்கள் சொன்னார்கள், வானவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானக, நீ தூய்மையானவன், லா இல்ம லனா, எங்களுக்கு அறிவு இல்லை, இல்லாமா அல்லம்தனா, நீ எங்களுக்கு படித்து தந்தவற்றை தவிர, இன்னக, நிச்சயமாக நீ, அந்தல் அலீமுல் ஹக்கீமு, நீ மிகவும் அறிந்தவன், அதிகம் ஞானமுள்ளவன் என்று அல்லாஹு தாலாவிடத்திலே வானவர்கள் பணிவை காட்டுகிறார்கள். வானவர்கள் யார்? அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பினம். அவர்கள் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் வழிபடக்கூடியவர்கள், அணுவளவு மாறு செய்யாதவர்கள். எனவே அல்லாஹ்வை துதித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதைத்தான் இங்கு அவர்கள் சொல்லி அவர்களுடைய பணிவை காட்டுகிறார்கள், அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். அல் அலீம், அல் ஹக்கீம் என்ற ரெண்டு பண்புகள். அல் அலீம் என்றால் யாவற்றையும் அறிந்தவன், அல் ஹக்கீம் அதிகம் ஞானமுள்ளவன் என்று அங்கு அவர்கள் சொல்கிறார்கள். அதனை அடுத்து கால யா ஆதமு அம்பிஹும் பி அஸ்மாயிஹிம் ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாயிஹிம் கால அலம் அகுல் லக்கும் இன்னி அஅலமு கைப ஸமாவாத்தி வல் அர்த் வ அஅலமு மா துப்தூன வ மா குன்தும் தக்துமூன். He said, O Adam, inform them of their names. And when he had informed them of their names, he said, Did I not tell you that I know the ghaib, unseen, in the heavens and the earth, and I know what you reveal and what you have been concealing? அதாவது கால, அவன் சொன்னான், அல்லாஹ் சொன்னான், யா ஆதமு, ஆதமே, அம்பிஹும் பி அஸ்மாயிஹிம், அவர்களுக்கு, வானவர்களுக்கு அவற்றுடைய பெயர்களை, அனைத்து வஸ்துக்களுடைய பெயர்களையும் அறிவியும். ஃபலம்மா அம்பாஹும் பி அஸ்மாயிஹிம், ஆகவே அவர் ஆதம் அவர்களுக்கு, வானவர்களுக்கு அவற்றுடைய அந்த படைப்புகளுடைய பெயர்களை அறிவித்த பொழுது, கால, அல்லாஹ் சொன்னான், அலம் அகுல் லக்கும், நான் உங்களுக்கு சொல்லவில்லையா, இன்னி அலமு கைப சமாவாத்தி வல் அர்தி, நிச்சயமாக நான் வானங்கள் மற்றும் பூமியுடைய மறைமுகமானவற்றை அனைத்தையும் நன்கறிந்தவன். வ அலமு மேலும் இன்னி ஆலம் என்றால் நான் அறிவேன், நிச்சயமாக நான் அறிவேன். ஆலமு என்பது நான் அறிவேன் என்பது பொருள், மிக அறிந்தவன் என்பதல்ல. அது வேறு இடத்தில் அப்படி வரும். இந்த இடத்தில் அலமு நான் அறிவேன். அலமு கைபஸ் சமாவாத்தி வல் அர்த், வானங்களுடைய பூமியுடைய மறைமுகமானவற்றை. வ அலமு மேலும் நான் அறிவேன். மா துபுதூன வமா குந்தும் தக்துமூன, நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியவற்றையும் மேலும் நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடியவற்றையும் நான் அறிவேன் என்று அல்லாஹு தாலா அவனுடைய வல்லமையை, அவனுடைய அறிவு ஞானத்தை பற்றி இங்கு சொல்கிறான். ஆதம் அறிவித்த பொழுது அல்லாஹ் அதுக்கு பின்னால் அவன் மறைமுகமானவற்றை எல்லாம் அறியக்கூடியதையும் அவனுடைய அறிவுடைய உச்சகட்டத்தையும் இங்கு எடுத்துச் சொல்கிறான். அதனை அடுத்து மற்றொரு நிகழ்வை இங்கு அல்லாஹு தாலா சொல்கிறான். சம்பவத்துடைய தொடரிலே நீங்கள் பார்க்க முடியும். அதாவது வயது கால வயது குல்னா, ஆரம்பத்திலே வயது கால என்று வந்தது, இங்கு வயது குல்னா என்று வருகிறது. அது வசனத்துடைய போக்கு மாறி செல்கிறது. வயது கால ரப்புக என்று அங்கு வந்தது, உமது இரட்சகன் சொன்ன பொழுது. இங்கு வயது குல்னா நாம் சொன்ன பொழுது. இது சொல்வார்கள் இல்திஃபாத் மினல் கைபத்தி இல தகல்லும், அதாவது படற்கையிலிருந்து வசனப்போக்கு தன்னிலைக்கு மாறுவது என்பதாகும். இங்கு வயது குல்னா நாம் சொன்ன பொழுது, லில் மலாய்க்கத்தி வானவர்களுக்கு, உஸ்ஜுது லி ஆதம ஆதமுக்கு நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று சொன்ன பொழுது, ஃபசஜது அவர்கள் சிரம் பணிந்தார்கள். இல்லா இப்லீஸ வானவர், அதாவது வானவர்கள் அனைவரும் சிரம் பணிந்தார்கள் இப்லீஸை தவிர. அபா அவன் மறுத்தான், வஸ்தக்பர பெருமை அடித்தான், வகான மினல் காபிரீன அவன் மறுத்தவர்களில் இருந்தான் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. And remember when we said to the angels, prostrate yourselves before Adam, and they <coughs> prostrated except Iblis, Satan. He refused and was proud and was one of the disbelievers, disobedient to Allah. <coughs> இங்கு அதாவது வானவர்கள் கட்டுப்பட்ட விடயம் சொல்லப்படுகிறது. இப்லீஸ் என்பவன் யார்? ஷைத்தான்களுடைய தலைவனாக இருக்கிறான். அவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த விடயம், அவன் பெருமை அடித்த விடயம் இங்கு வருகிறது. அதனை அடுத்து வகுல்னா, மேலும் நாம் சொன்னோம், யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத, ஆதமே நீயும் உமது மனைவியும் சுவனத்தில் குடியிருங்கள். வகுலா மின்ஹா ரகதன், நீங்கள் இருவரும் அதிலிருந்து தாராளமாக சாப்பிடுங்கள். ஹைது ஷேத்துமா, நீங்கள் இருவரும் நாடிய இடத்திலெல்லாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, மேலும் இந்த மரத்துக்கிடம் நீங்கள் நெருங்காதீர்கள். ஃபதகூனா மினல் ஸாலிமீன, நீங்கள் அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாக ஆகுவதற்கு. And we said, O Adam, dwell you and your wife in paradise and eat both of you freely with pleasure and delight of things therein as wherever you will, but come not near this tree, or you both will be of the zalimun, wrongdoers. என்று அல்லாஹு தாலா ஆதத்தையும் ஹவ்வாவையும், அவருடைய மனைவி ஹவ்வா, ஆதம் ஹவ்வா இந்த இருவருமே பிரபஞ்சத்துடைய ஆரம்பகால மனித படைப்புகள். ரெண்டு பேரையும் அல்லாஹு தாலா சுவனத்தில் குடியிருப்பாட்டிய அந்த அழகிய வரலாற்று நிகழ்வு இடம்பெறுகிறது. அல்லாஹ் தாராளமாக புசிக்கும்படி அவரிடத்திலே சொன்னான். ஆனால் ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை, குறிப்பிட்ட ஒரு மரத்தை நெருங்கக்கூடாது என்று. நெருங்கினால் அநியாயக்காரர்கள் உள்ளவர்களாக ஆகுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, ஷைத்தான் என்ன செய்கிறான்? அவர்களை வழிபெறலச் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகிறான். ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா, ஆகவே ஷைத்தான் அவ்விருவரையும் அதனை விட்டும் பிறழச் செய்தான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அவ்விருவரும் ஆதமும் ஹவ்வாவும், ஆதமும் அவருடைய மனைவியும் எதிலே இருந்தார்களோ அதில் இருந்து அவ்விருவரை வெளியேற்றினான். வகுல்னா ஹ்பித்து பாதுக்கும் லிபாதின் அதுவுன், மேலும் நாம் சொன்னோம், நீங்கள் இறங்குங்கள், உங்களில் சிலர் சிலருக்கு விரோதி. வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் வ மதாஉன் இலா ஹீனின், மேலும் உங்களுக்கு பூமியில் தரிப்படுதல் குறிப்பிட்ட காலம் வரும் வரைக்கும் இன்பத்தை அனுபவித்தல் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். Then the Shaitan, Satan made them slip there from paradise and got them out from that in which they were. We said, get you down all with enmity between yourselves. On earth will be a dwelling place for you and enjoyment for a time.
அதுக்கு பின்னால் அந்த தவறு நடந்ததன் பிற்பாடு ஆதமும் ஹவ்வாவும் தௌபா செய்கிறார்கள். மனிதர்கள் பலகீனமானவர்கள், அவர்கள் பாவங்கள் தவறுகள் செய்யக்கூடும். அப்பொழுது அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும், மனமுருக வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்பதைத்தான் இங்கு நாங்கள் இதிலிருந்து ஒரு அழகிய பாடமாக படிக்கிறோம். பெருமை அடிக்கக்கூடாது என்ற விடயம் இங்கு பாடமாக கற்பிக்கப்படுகிறது. அதே போன்று அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், பணிவை காட்ட வேண்டும். அதே போன்றுதான் இங்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டுப்பாட்டை வைத்தால் அதை மீறக்கூடாது என்பது, அத்துடன் பாவம் நிகழும் பொழுது தௌபா செய்ய வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பார்க்கிறோம். ஃபத்தலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின், ஆகவே ஆதம் அவருடைய இரட்சகனிடமிருந்து சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார், பெற்றுக்கொண்டார். ஃபதாப அலைஹி, ஆகவே அவருடைய தௌபாவை பாவமீச்சி அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீமு, நிச்சயமாக அவன் அதிகம் தௌபாவை அங்கீகரிப்பவன், அதிகம் இரக்கமுள்ளவன், அவன் நிகரற்ற அன்புடையவன் என்பது அர்த்தம். Then Adam received from his Lord words and his Lord pardoned him, accepted his repentance. Verily, he is the one who accepts repentance, the most merciful. இங்கு அந்த வார்த்தைகள் என்ன என்று நாங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது these words are mentioned in the Quran, verse number, chapter number 7, verse number 23, அதாவது 7வது அத்தியாயம் 23வது வசனத்திலே அந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்கள் இரட்சகா, நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டோம். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களை மன்னித்து எமக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால் லனகூனன்ன மினல் காசிரீன், நிச்சயமாக நாம் நஷ்டவாளிகளில் உள்ளவர்களாக ஆகிவிடுவோம். Our Lord, we have wronged ourselves. If you forgive us not and bestow not upon us your mercy, we shall certainly be on the losses என்று இந்த வார்த்தைகளுடைய பொருள் இருக்கிறது. அடுத்ததாக 38வது வசனம், குல்னா ஹபித்து மின்ஹா ஜமீஆ, நாம் சொன்னோம், அதிலிருந்து சுவனத்திலிருந்து நீங்கள் அனைவரும் இறங்குங்கள். ஃபைம்மா யாத்தி அன்னக்கும் மின்னி ஹுதன், ஒன்றரிக்கில் உங்களிடம் நிச்சயமாக என்னிலிருந்து நேர்வழி வரும். ஃபமன் தபியா ஹுதாய, எனது நேர்வழியை யார் பின்பற்றினாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் மீது பயமில்லை, வலாஹும் யஹ்சனூன, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். We said, get down all of you from this place, paradise. Then whenever there comes to you guidance from me, and whoever follows my guidance, there shall be no fear on them, nor shall they grieve என்று அல்லாஹு தாலா சுவனலோக வாழ்விலிருந்து அவர்களை இறக்கி விடுகிறான் இந்த உலகத்துக்கு. அதுக்கு பிற்பாடுதான் மனித இனம் இந்த புவிக்கிரகத்திலே பெருகுகிறது என்பதாகும். எவ்வாறு இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நேர்வழி இங்கு வரும். அதை பின்பற்றியவர்களுக்கு பயமில்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இங்கு இந்த சூரா அல் பக்ராவிலே முதல் சம்பவத்தை சொல்லியிருக்கிறான். ஆகவே வரலாறுகளை நாங்கள் படிப்பதனுடைய பிரதானமான நோக்கம் படிப்பினை பெறுவது. அதன் மூலமாக நாங்கள் எமது வாழ்க்கையை திருத்திக் கொள்வது தான். அந்த வகையிலே அல் குர்ஆனுடைய அற்புதங்கள் என்ற எமது தொடரிலே முதலாவது பாடமாக இன்று நாம் சூரா அல் பக்ராவிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த புவியில் பிரதிநிதியாக படைக்கப் போகக்கூடிய விடயத்தை அல்லாஹு தாலா வானவர்களிடத்திலே ஆலோசனை பண்ணிய அந்த விடயம், அதன் பிற்பாடு ஆதமை ஹவ்வாவை சுவனத்தில் அல்லாஹ் குடியிருப்பாட்டியது. பின்பு அவர்கள் குறித்த அந்த மரத்தை நெருங்கிய காரணத்தினால் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அந்த வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது, நாம் தவறிழைக்கும் பொழுது நாம் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி எங்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக கேட்க வேண்டும். அதற்கு லேசான வார்த்தை ஆதமும் ஹவ்வாவும் தவறளித்த பொழுது சொன்ன வார்த்தைகள் தான். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் என்ற வார்த்தைகளாகும். ஆகவே நானும் நீங்களும் இந்த வார்த்தைகளை அதிகம் ஓதி எமது வாழ்விலே நடக்கக்கூடிய தவறுகள், பாவங்களுக்கான பாவ மன்னிப்பை, பாவ மீட்சியை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பெறுவோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா எமது அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.